கிளிநொச்சி ரங்கன் குடியிருப்பு பகுதியில் உள்ள வீதிகள் மற்றும் பாலத்தினை புனரமைத்து தருமாறு கோரி அப்பகுதி மக்கள் கண்டாவளை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் கடந்த அரசாங்கத்தினால் அப்பகுதியில் காணப்பட்ட சிறிய பாலம் உடைக்கப்பட்டு பெரிய பாலம் ஒன்றை கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்ட போதிலும் இன்று வரை பாலம் பூர்த்தி அடையாமல் இருப்பதாக ரங்கன் குடியிருப்பு மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து போராட்டக்காரர்களுக்கும் கண்டாவளை பிரதேச செயலாளர் தங்க வேலாயுதம் பிருந்தாகரனுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றது. நிரந்தர வீதிகளை புனரமைத்து தருவதை பிரதேச செயலாளர் தங்க வேலாயுதம் பிருந்தாகரன் உறுதிப்படுத்தியுள்ளதாக கலந்துரையாடலின் பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தெரிவித்தனர்.
பிருந்தாகரன் ஐயாவை நேரடியாக சந்தித்தோம். அவர் அதற்கான நிரந்தர வீதியை இன்று எமது மக்களுக்கு முன்னால் அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது தவிர எமக்கு ஏழு வருடத்துக்கு முதல் எமது கிராமத்துக்கு ஒரு முக்கியமான பாலம், மக்கள் பள்ளிக்கூடங்களுக்கு விவசாய வீதியாக இருந்த பாலம் ஏழு வருடத்துக்கு முதல் உடைக்கப்பட்டிருக்கிறது ஆர்டிஏயால். ஆர்டிஏ இதுவரையிலும் கணக்கெடுக்கவில்லை.
அதால தான் விவசாயம் செய்கிறார்கள் முழு பேரும் போய் வாரது. அதுக்கும் போக இல்லாத கட்டத்துல நாங்கள் இருக்கோம். பள்ளிக்கூட மாணவர்கள் பாடசாலைக்கு செல்ல முடி போக முடியவில்லை. எங்களுக்கு வீதியை புனரமைச்சு தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.